பால்வளத்துறை அமைச்சர் மரியாதைக்கு சகோதரர் KT Rajendra Balaji அவர்களை இந்த பகுதியில் இருக்கின்ற பட்டாசு தொழிலதிபர்களை அழைத்து வந்து என்னை சந்தித்தார். உச்சநீதிமன்றத்திலே வழக்கு நடைபெறுகின்றது. அந்த வழக்கிலே அரசும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதன்படி மூத்த வழக்கறிஞரை அரசின் சார்பாக வைத்து உச்சநீதிமன்றத்திலே வாதாடி நல்ல தீர்ப்பை பெற்றுத் தந்த அரசு அம்மாவுடைய அரசு.
ராஜராஜ சோழனே வருக, ஏழைகளின் தோழனே வருக, கண்ணை போல எங்கள் மண்ணை காக்கும் கரிகாலனே வருக, எடப்பாடியில் பிறந்த வீரா, தடையெல்லாம் தகர்த்து வருக, பண்பாடு காக்கும் முதல்வர் பழனிசாமி ஐயா வருக.
அக்டோபர் 14 அன்று தமிழகம் காக்க கொரோனா தடுப்பு மற்றும் மாவட்ட வளர்ச்சிப் பணிகளை ஆய்வு செய்ய விருதுநகர் மாவட்டத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு தமிழக முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். என்றும் கழக பணியில் KT Rajendra Balaji, பால்வளத்துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட கழக பொறுப்பாளர், விருதுநகர் மாவட்டம்.